G Cinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ bigg boss தொடங்கி இன்னையோட 40 நாள் ஆகுது. உள்ளே போயிருக்க கண்டஸ்டன்ட் நிறைய பேர் வந்து வெளியில் நிறைய ஸ்ட்ராட்டஜிக்கல் கேம்ஸ் எல்லாம் வந்து ப்ளே பண்ணிட்டு எப்படியாப்பட்ட ஸ்ட்ராட்டஜிலாம் உள்ளே ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில பேர் வெளியில் பிஆர் டீம்லாம் வச்சுட்டு உள்ளே போயிருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சொல்லப்போனால் ஒரு 7 சீசனை பயங்கரமாக அனலைஸ் பண்ணி இப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறப்ப அதை நம்ம எப்படி எப்படிலாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பல ட்ரைனிங்கோட தான் உள்ளே போயிருக்காங்க. அதற்கு ஒரு உதாரணம் தான் கிட்டத்தட்ட 4 வாரம் ஆயிடுச்சு. இந்த 4 வாரத்தில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேஃப் கேம், வேர்டில் கூட பயங்கரமான சேஃபான வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறது, ஒருத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கணும், ஆனால் காயப்படுத்துகிற மாதிரி இருக்கவும் கூடாதுங்கிற மாதிரி பூசி மொழுகிற வேலைகள்லாம் பார்த்துருப்போம். அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கி 40வது நாளுக்கான 3 ப்ரோமோ வந்திருக்கு. இந்த 3 ப்ரோமோவில் கூட பார்க்குறப்ப இந்த சேஃப் கேம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ வரைக்குமே worst performer best performer select பண்ணுறதுல உள்ள ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா bigg boss சீசன்லேயும் நடந்த மாதிரி தான் இந்த சீசன்லேயும் இது நடக்குது. ஸோ இங்கே யாருமே ஃபேரான ஒரு கேம் விளாடலை, இன்க்ளூடு ஜெஃப்ரிங் 2 அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரோமோவில் வந்து தெரிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த 3 ப்ரோமோவில் முதல் ப்ரோமோ என்ன அப்படின்னா, விஷால் வந்து கேர்ள்ஸ் டீமுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு.
குக்கிங் டாஸ்க் வந்து எல்லாரும் இடுப்பில் கை வச்சுட்டு நடக்கணும்.
அந்த டாஸ்க்கை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஆனந்தி ஒரு பக்கம் போய் தனியாக உட்காடுறாங்க. ஸோ ஆனந்தி பற்றி நமக்கே தெரியும், அவங்க அதிகமாக டாஸ்க்கு இது மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இறங்குனதில்லை அப்படின்னு சொல்லி நம்மளும் சொல்லியிருக்கோம். அதே நேரம் நிறையா சோசியல் மீடியாஸ்லையுமே போட்டிருப்பாங்க. ஸோ ஆர்ஜி ஆனந்தியை போட்டு கீழே அண்ணாவா போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்கில் நோ காம்படிட், அதுக்கப்புறமா ஏதாவது அந்த ஷாப்பிங் டாஸ்கில் நோ காம்படிட், பட் நாட்டாமை அப்படின்னா ஆல்வேஸ் நாட்டாமை பண்ணுறதுக்கு மட்டும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். சொல்லப்போனால் இந்த வாரம் ஆண்கள் அணிக்கு போகக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக கூட எல்லாம் ஆனந்தியை தான் போக சொல்கிறப்ப அவங்க வந்து அமைதியாகவே இருப்பாங்க. அப்போ ஆனந்தி ஒரு சைலண்டான கேம் விளாட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டே இருந்திருப்போம். சொல்லப்போனால் ஒரு பயங்கரமான சேஃபஸ்ட் பிளேயராக உள்ளே இருக்கிறது யார் அப்படின்னா ஆனந்தி அவர்கள் தான். ஸோ ஆனந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எதுக்கு வந்து அப்படிப்பட்ட டாஸ்க் பண்ணணும், எங்களை பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி
அவங்க சமைச்சு முடிக்கிற வரைக்கும் இடுப்புல கை வச்சுட்டு இப்படி ஓரமா இப்படியே நிக்கணுமாமா. அதை வந்து இப்போ எல்லா பொண்ணுங்களும் பண்ணுமாமா. லூசா நம்ம.
ஒரு டாஸ்க்கை அது வேறு மாதிரியாக மாற்றுற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஃபெமினிசமாக இருக்கட்டும், ஃபெமினிசமாக மாற்றுறது, நாங்கள் வந்து அடிமையாக இருக்கணுமா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யணுமா, ஆண்கள் சொல்கிறத நாங்கள் செய்யணுமாங்கிற மாதிரியான வார்த்தைகள் மூலமாக ஒரு ஜாலம் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்போம். விஜய் சேதுபதி வந்து முத்துக்குமரன் வார்த்தை ஜாலம் பண்ணுறான்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவரை ரோஸ் பண்ணுறவர் ஆனந்தி எதுக்கு இப்போ வரையும் விட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. ஒரு பக்கம் முதல் ப்ரோமோ அப்படி மாறுதா, அப்போ சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஓகே நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
அது எங்களுக்கே கஷ்டமா, நாங்களே ஒத்துக்கிறோம். ஆனந்திக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேக்குறேன்.
ஸோ அருண் போய் கன்வின்ஸ் பண்ணுறாரு. அப்போ ஆனந்தி சொல்கிறாங்க, என்னால் வந்து டாஸ்க்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட விடாப்பிடியை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க.
9 பேருமே வந்து இந்த டாஸ்க் செய்ய ஒத்துக்கிட்டாங்க.
எனக்கு இதுல விருப்பம் இல்லை கேப்டன்.
இப்படியா முதல் ப்ரோமோ முடியுது. இரண்டாவது ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா Pavithra Janani versus women's team அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து பாய்ஸ் டீம்லேருந்து சரி, குறிப்பாக அருணும் சரி, என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே கேர்ள்ஸ் டீமே வந்து டாஸ்க் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க, இன்னும் வந்து பவித்ரா தான் ஓகே சொல்லலாம் அப்படிங்கிற பட்சத்தில் உள்ள சண்டை வருது. பவித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் டாஸ்க் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். என்ன அப்படின்னா பவித்ரா என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் கலந்து பேசுவோம், நான் அந்த இடத்துல இருக்கேன், என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து காது கொடுத்து கேளுங்க, நீங்கள் எடுக்கிற ஒப்பீனியனுக்கெல்லாம் நான் தலையாட்டணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. அப்போ
அதுக்கப்புறம் அவங்க வச்சு பேசுங்க.
ஏய் வாடி பவி, எல்லாரும்
தயவு செஞ்சு போயிருங்க ப்ளீஸ், போங்க. உங்களுக்கு உள்ள இருக்கும் போதும் நான் தரல, இங்க இருக்கும் போதும் தரல. ஆனா நீங்களா போய் ஒண்ணு பேசிப்பீங்க, டீமுக்காக எனக்கு ஓகேன்னு சொல்வீங்க, நானும் ஓகே ஓகேன்னு மண்டி ஆட்டணும் எல்லாத்துக்கும்.
பவித்ரா ஏன் இத்தனை நாள் இப்படி இருந்தீங்க? 39 நாட்கள் வந்து நீங்கள் மற்றவங்க சொல்கிறதுக்கு தலையாட்டி இன்னொருத்தவங்க ஷேடோக்கு பின்னாடியே இருந்து நீங்கள் வெளியிலே தெரியலை அப்படிங்கிற மாதிரியான பேரெல்லாம் வாங்கிட்டு இருந்தவங்க 40வது நாள் வந்து நான் முன்னாடி வரேன்னு எதுக்கு வந்து பூதாகரமாக வெடிக்கிறீங்க? ஒருவேளை நாளைக்கு வந்து சாட்டர்டே எபிசோட் அப்படிங்கிறதுனாலயா, இல்லை விஜய் சேதுபதி வந்து கேள்வி கேட்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலயா, இல்லைனா இந்த டாஸ்க்கை பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னு சொல்லி உங்களுக்குள்ளே எப்படி பேசி முடிவெடுத்தீங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கேட்பாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்களான்னு தெரில. இப்படியே பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டீமில் இப்போ வரையுமே ஒரு சில பேரோட குரல்கள் வெளியே வர முடியாமல் இருக்குது. வெளியில் வராமல் இல்லை, வெளியில் வந்தாலும் அந்த குரல்களை வெளியில் வர விடாமல் நசுக்கும் போக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். குறிப்பாக அது இவ்வளோ நாள் நினச்சோம் சுனிதா தான் பண்ணுறாங்க, சுனிதா தான் பண்ணுறாங்க அப்படின்னு. பட் இன்டெப்த்தாக பார்க்கும்போது தான் தெரியுது அதை பண்ணுறது ஆனந்தி. ஆனந்தி வயலண்ட்டாக வெளில பேச மாட்டாங்க, லவுடாக பேச மாட்டாங்க. பட் the decision அவங்க கிட்ட இருந்து தான் வருது. ரிசல்ட் அப்படிங்கிறது ஆனந்தி கொடுக்குறதா தான் இருக்குது. ஆக மொத்தம் இந்த இரண்டு ப்ரோமோவே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமுக்குள்ளே நடக்கிற சண்டையாக தான் இருந்தது. மூணாவது ப்ரோமோ தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எபிசோடு இந்த வாரத்துக்கான ட்விஸ்ட்டே அங்கே தான் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த வாரம் நடந்த அந்த ஸ்கூல் டாஸ்க்லையும் சரி மற்ற விஷயங்களையும் சரி போரிங் கண்டஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள், ஒஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ராணவையும் வர்ஷினியையும் செலக்ட் பண்ணுறாங்க.
வர்ஷினி நான் சொல்றேன், எல்லாரும் அதான் சொல்ல போறீங்க.
வர்ஷினியை சொல்றேன்.
பிரின்சிபல்ல ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கும்போது கூட உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் நீங்க சொல்லவே மாட்டீங்க.
வர்ஸ்ட் பிளேயரா ராணவ சொல்வேன் நான்.
இந்த கேமை பத்தின ஒரு புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு தோணுது.
நான் இங்க வெளியே தெரியல வெளியே தெரியலன்னு கத்துனா மட்டும் வெளியே தெரிய முடியாது.
அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் சாப்பாடு ஏன் தண்ணி கூட யாரு எப்போ கேட்டாலும் கொண்டு போய் கொடுக்கணும்.
செலக்ட் பண்ணி அவங்க வந்து சர்வெண்ட்டாக மாறணும். அதான் பனிஷ்மெண்ட். எப்போ யார் தண்ணி சாப்பாடு கேட்டாலும் எடுத்து கொடுக்குற சர்வெண்ட்டாக மாறணும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு பக்கம் வர்ஷினி எல்லாருமே சொல்லுவாங்க, வர்ஷினியே சொல்லிட்டாங்க எல்லாருமே என்ன தான் சொல்லுவீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் ராணவை வந்து இங்கே அருணா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இவங்களாம் சொல்லும்போது நீங்கள் என்னத்தை உள்ள விளாண்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. ஜெஃப்ரி மேலே இவ்வளோ நாள் நமக்கு இருந்த பார்வையே வேறு. ஆனால் இன்னைக்கு ஒரு விஷயத்தை வந்து முன் வைக்கிறப்ப அது கரெக்டாக வச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் சும்மா இருந்தவனை சொல்லி சூப்பர் ஸ்டார் ஆக்கிட்டீங்கன்னு சிவாஜி படத்தில் ஒரு டைலாக் இருக்கும். அது மாதிரி 7வது இடத்துல ஓட்டிங்கில் இருந்த ராணுவ 3வது இடத்துக்கு கொண்டு வந்ததே உங்களோட இப்படி ஒரு சீப்பான கேம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரம் ராணுவம் பயங்கரமாக அந்த டாஸ்கில் விளாண்டாருங்கிறது இருக்குல்ல, அவர் வந்து ஃபிசிக்காக பெரிய ஆளாக இருக்கார், ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி தெரியல, அதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. அப்போ சத்யா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி தெரிஞ்சாரா? அது ஒரு ரீசனே கிடையாது. அதே மாதிரி கொடுத்த டாஸ்கில் அவர் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல. வெளியில் வந்து ஆடியன்ஸ்ட்ட கேளுங்க, யாரோட பர்ஃபார்மன்ஸ், யார் விளையாண்டதுனால முதல்ல அந்த ஸ்கூல் டாஸ்க் பார்க்க முடிஞ்சது, யாருனால சண்டை வந்து, யார் உள்ள அந்த மாதிரி இருந்தான்னு வந்து நீங்கள் வெளியில் கேட்டு பாருங்க, அப்போ தெரியும். அப்போ ராணுவம் வர்ஷினியும் எலிஜிபிளான கண்டஸ்டன்ட் தான். எதுக்கு? பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு. ஸோ இந்த வாரம் பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்க வேண்டிய 2 பேரை இவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்து வச்சிருக்காங்க. அதை நினைக்கும் போது தான் ஒன்று கேமை பற்றி தெரியாமல் நீங்கள் போனீங்களா, இல்லை ராணவ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக வரோம், பாய்ஸ் டீம்லாம் சேர்ந்து அவன் அடிங்க, கேர்ள்ஸ் டீம்லாம் சேர்ந்து வர்ஷினி அடிங்கன்னு சொல்லி பிளான் பண்ணி அடிக்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீம் எல்லாம் சேர்ந்து ராணாவை தான் வந்ததுலேருந்து குத்துறானுங்க. இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுலேருந்து மார்க் பண்ணிக்கினே இருக்காங்க. விளாட தரல விளாட தரல மார்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் கேர்ள்ஸ் டீமில் வர்ஷினி மேலே பயங்கரமான மார்க்கிங்காக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் வெளியில் வந்து ரியாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸும் சரி கேம் பார்க்குறவங்களும் சரி ராணவை பிடிக்காம இந்த எப்படி சொல்கிறது, ராணவ் எதுக்கு அவருக்கு நாங்கள் ஓட்டு போடணும்னு நினச்சவங்க கூட ராணுவுக்கு ஓட்டு போடலைனாலும் இவங்களுக்கு ஓட்டு போட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தாக்கங்கள் வருது. மற்ற ஹவுஸ்மேட்ஸுக்கும் ஓட்டு வர்றதில்ல, ராணுவுக்கு வர்றதில்ல. மற்ற ஹவுஸ்மேட்ஸுக்கு போடவே கூடாதுங்கிறதுக்காண்டி ராணுவுக்கு போட்டு சேஃப் ஜோன் கொண்டு வரவங்களா இருக்காங்க. ஆக மொத்தம் ராணுவும் வர்ஷினி இந்த வாரம் எதுக்கு எலிஜிபிள் அப்படின்னா பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு தான் எலிஜிபிள். ஆனால் வழக்கம்போல விஜய் சேதுபதி வந்து இதெல்லாம் பேசுவாரா, இதை பற்றியெல்லாம் கேட்பாரா, எப்படி இப்படி ஒரு செலெக்ஷன் நடந்துச்சுன்னு கேட்பாரா, உள்ளே நடந்த இந்த மாதிரியான அதாவது அகெயின் ஒரு அன்ஃபேர். ஆல்ரெடி வந்து சௌந்தர்யா ஒரு ரூலை வந்து பிரேக் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆர்ஜே ஆனந்தி ஒரு டாஸ்க் பண்ண முடியாதுன்றாங்க. இதை எங்கே கொண்டு போய் முடிக்க போகிறாங்க? ஒருவேளை அந்த பசங்க அந்த ஹூக் ஸ்டெப்புக்கான ஒரு விஷயம் வந்ததில்ல, அது மாதிரி பண்ணி இதை முடிச்சு சமன் செய்ய போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஓவராலாக பார்க்கும்போது 40 நாள் உள்ளேருந்து கேம் விளாண்டவனுங்களை காட்டிலும் வைல்ட் கார்டாக வந்தவனுங்க நல்லா விளாட்றானுங்க தான் அப்படின்னு சொல்லணும். அந்த வைல்ட் கார்டில் வந்ததுலேயே வர்ஷினியும் ராணவும் பயங்கரமாக விளாட்றாங்க. ரயான் எல்லாருக்கும் ஒரு பக்கம் சப்போர்ட்டாக பேசி காக்கா பிடிச்சி மூணாவது இடம் வாங்கி வச்சுக்கிறாப்புல. ரியா வந்ததுலேருந்து கத்திக்கிட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. மஞ்சரி இன்னும் நாட்டாம பண்ணுறதுல தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் சிவகுமாரையும் காணோம், ரயானையும் காணோம். ஒரு பக்கம் ராணவாது வெளியில் தெரிகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேம் வந்து என்டர்டெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓவராலாக அந்த 3 ப்ரோமோ அவங்க எடுத்த டிசிஷன் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். இந்த வாரத்துக்கான ரியல் ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதோ அதையும் சேர்த்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.